ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே முத்தழகுமே வந்து அந்த இரும்பு பெட்டிக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோவுமே பார்த்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது, நான் எப்போ பூமியை கல்யாணம் பண்ணேன், சொல்லப்போனால் இவர் எப்படி என் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான குழப்பத்துக்குள்ள உள்ள போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் அங்கே அந்த ஃபோட்டோவோட உண்மையான பிரேம் வந்து இதே வீட்டில் தான் இருக்கு, அதுவுமே இந்த அலமாரிக்கு மேலே தான் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த அலமாரியை திறந்து அங்கே இருக்கிற சாவியுமே எடுக்கிறாங்க. எடுத்து ஓப்பன் பண்ணி அங்கே உள்ள பார்த்தவொன்னே தான் தெரியுது அந்த போட்டோவோட ஒரிஜினல் காப்பி அந்த பீரோக்குள்ள தான் இருக்கு. அதை பார்த்தோன்னே அவங்களுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதே நேரத்தில் பூமியுமே இந்த பக்கம் அவங்களோட ரூமுக்கு வந்துட்டு போறப்போ என்ன இது முத்தழகு முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணமா இந்த மாதிரி அவங்களோட முகம் மாறி இருக்கு, அந்த காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருமே சரி கேஷுவலா எடுத்துக்கிற மாதிரி அதை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் முத்தழகுமே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னதான் ஆச்சு, நான் யாரு, சொல்லப்போனா இந்த வீட்டில் நான் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த விஷயத்துல வெளிப்படையா பேசிதான் ஆகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அவங்களுமே சொர்ணத்தை பார்க்க போறாங்க. அந்த நேரம் சொர்ணமே எப்பவும் போல கிச்சன்ல ரொம்ப பிஸியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப சொர்ணத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகு எதை பத்தியுமே யோசிக்காம இங்க பாருங்க நான் யாரு உங்களுக்கு, அது மட்டும் இல்லாம பூமி எனக்கு என்ன முறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க கேட்கறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சொர்ணத்துக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. என்னாச்சு முத்தழகுக்கு, சொல்லப்போனா முத்தழகுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. அப்ப முத்தழகுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நான் பூமியோட ரூம்ல என்னோட பெட்டியை பார்த்தேன், அந்த பெட்டிக்குள்ள எங்களோட போட்டோ இருந்துச்சு, அந்த போட்டோ பார்த்தவொன்னே தான் எனக்குமே தெரிய வந்துச்சு பூமிக்கு நான் யார் வேணும், எனக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத இந்த பக்கம் சொர்ணத்திட்டமே கேட்கறாங்க. இந்த பக்கம் சொர்ணமே வந்து இவகிட்ட உண்மையை சொல்லலாமா இல்ல வேற ஏதாவது பொய் சொல்லி இவளை சமாளிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா முத்தழகுமே இங்க ரொம்ப சென்டிமெண்டோட தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா, நான் இந்த குடும்பத்துல யாரு, அது மட்டும் இல்லாம எனக்கும் பூமிக்கு என்ன உறவுங்கிறத எனக்கு முதல்ல தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சொர்ணமே இருந்துகிட்டு சரி நம்ம இதுக்கு மேல வந்து லேட் பண்ணக்கூடாது, கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம முத்தழகு கிட்ட சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே ஒவ்வொரு ரூம்லையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த மாதிரி ஏற்கனவே பூமிக்கும் முத்தழகுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அஞ்சலி தான் பூமியை ஏமாத்தி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் நடந்த விஷயம் எதை பத்தியுமே சொல்லாம இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பட் ஆனா இப்போதைக்கு நீ கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்ட உன்னோட வீட்டுக்கு, அதுக்கப்புறம் இப்ப பூமி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி உன்னை கூட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பட்டும் படாம அந்த உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா முத்தழகுக்குமே ஓரளவுக்கு டவுட் கிளியர் ஆயிடுது. சொல்லப்போனா பூமிக்கும் முத்தழகுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே வந்து பூமி ஏமாத்தி தான் அவங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சொர்ணமும் இருந்துகிட்டு இங்க பாரு முத்தழகு, என்னால இது வரைக்கும் தான் உங்ககிட்ட சொல்ல முடியும், சொல்லப்போனா நீயே பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்குவ, அது மட்டும் இல்லாம நீ தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வேக வேகமா அங்க கிச்சனை விட்டு வெளியேறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து அப்போ பூமி ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேனா அப்ப அவர் என்னோட கணவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல்ல இருக்காங்க. அதே நேரத்துல இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த பக்கம் வந்து சொர்ணமே போய் பூமி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட பூமிக்குமே வந்து பரவாயில்ல, நம்ம ஒரு பிளான் பண்ணா ஆனா அந்த பிளானுக்கு ஈக்குவலா கடவுளே ஒரு நல்ல பிளானை போட்டு இந்த பக்கம் முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை தெரிய வைக்க ஆரம்பிக்கிறாரு. இனிமேல் நம்ம தான் இதுக்கெல்லாம் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியா நான் எப்படியாவது சரவணனை இங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா எதை பத்தியுமே யோசிக்காம இந்த பக்கம் தனத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருங்க தனம், முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வர ஆரம்பிச்சுட்டு அதனால அவங்களோட குழந்தைய பாக்குறப்போ கண்டிப்பா அவங்களுக்கு ஞாபகம் வரும், அதனால உங்க வீட்டுல இருக்க என்னோட குழந்தைய நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனத்துக்கிட்டையுமே சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் தனமே வந்துட்டு அப்பா எப்படியோ நான் பண்ண பாவத்துக்கு ஒரு சின்ன நல்ல பிராயச்சித்தம் கிடைக்க போகுது, கூடிய சீக்கிரத்துல முத்தழகுக்கு மட்டும் இந்த ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்க அஞ்சலி ஓட ஓட துரத்திட்டு முத்தழகுக்குமே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட குழந்தைய எடுத்துக்கிட்டு ரொம்ப வேக வேகமா இந்த பக்கம் பூமியோட வீட்டை பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பேச்சோட வீட்டுக்கு ஒரு அலையா விருந்தாளியா இந்த பக்கம் வந்து ரெஜினா வந்திருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுமே வந்து சும்மா வரல, மீனாட்சியுமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஏன்னா அங்க ஊர்லயுமே மீனாட்சியோட தொந்தரவு தாங்க முடியாம பயங்கரமா கடுப்பாயிடுறாங்க. இந்த அஞ்சலி வேற தேவையில்லாம இந்த மீனாட்சி என்கிட்ட விட்டுட்டு போயிட்டு என் வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி இங்க கொண்டு வந்து விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே ஒரு பக்கம் இந்த பக்கம் மீனாட்சியை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க தனமும் சரவணனும் வர்றதுக்கு முன்னாடி மீனாட்சி ரெஜினா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப இந்த மாதிரி மீனாட்சியை பார்த்த முத்தழகுமே வந்து தன்னை மறந்து ரியாக்ட் பண்ணி மீனாட்சிட்ட போயிட்டு என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அந்த குழந்தைய தன்னோட பொண்ணு மாதிரி வந்து பயங்கரமா கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்க ரெஜினாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு முத்தழகு பண்றதை பார்த்த உடனே ரொம்பவே கோவப்பட்டுட்டு முதல்ல என் குழந்தைய விட்டு தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் ரெஜினாவையும் அங்கிருந்து கூப்பிட்டுக்கிட்டு டைரக்டா தங்களோட ரூமுக்கு போறாங்க. இதையெல்லாம் பூமியையும் பார்த்துக்கிட்டு ஒருவேளை மீனாட்சி மேல இன்னுமே அவங்களுக்கு பாசம் இருக்கு, அதனாலதான் மீனாட்சியை பார்த்தோன்னே அவங்க ரொம்பவே விருப்பப்படுறாங்க, நான் நினைச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம வந்து நம்ம குழந்தைகிட்ட அவங்கள்ட்ட கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட திட்டம் இது சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்களுமே மனசளவுல முடிவு பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து தனமே வந்து சரவணனோட வந்து நிற்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் எப்பவும் போல இங்க தனத்தை பார்த்த உடனே முத்தழகு அவங்க கிட்ட போய் ரொம்ப இம்ப்ரெசிவா பேசினாலும் ஆனா சரவணனை அந்த அளவுக்கு கண்டுக்காம ரொம்ப கேஷுவலா அவங்களோட பையன் மாதிரி ரொம்ப ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தோன்னே இந்த பக்கம் பூமிக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, முத்தழகுக்கு மீனாட்சி மேல வச்சிருக்க பாசமாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால கண்டிப்பா மீனாட்சி அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து எப்படியாவது அஞ்சலி கிட்ட இருந்து மீனாட்சி நம்ம வாங்கி ஆகணும், அப்பதான் இந்த பக்கம் முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே டேரக்டா அஞ்சலியோட ரூமை பார்த்து போயிட்டு இருக்காங்க. அப்ப டேரக்டா அவங்களோட ரூம் வாசலுக்கு போனவுடனே இந்த பக்கம் அஞ்சலியுமே அவங்க அம்மாவை பார்த்து பயங்கரமா கோவப்பட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீ எதுக்குமா முதல்ல குழந்தை எடுத்துட்டு இங்க வந்த, இந்த நீ இப்ப குழந்தையை கொண்டு வந்ததுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல பூமியுமே அந்த கதவை தட்டாம எதுக்காக இவங்க குழந்தைய பத்தி பிரச்சனைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப இந்த பக்கம் ரெஜினாவுமே இருந்துகிட்டு ஏண்டி நீ சம்மந்தமே இல்லாம இந்த முத்தழகோட குழந்தை என்கிட்ட விட்டு வந்துட்ட, சொல்லப்போனா இந்த மீனாட்சி என்ன படாத பாடு படுத்திட்டா தெரியுமா, என் வேலை ஒண்ணுமே செய்ய முடியல, உனக்கு என்ன நீங்க வந்து ஜாலியா இருக்க, நான் என்னோட கோர்ட்டு வேலையும் இந்த குழந்தைய வச்சுட்டு என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெஜினாவுமே ரொம்ப கோபத்தோட கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட பூமிக்குமே பயங்கரமான ஷாக்கு, என்ன இது முத்தழகு குழந்தைன்றாங்க, மீனாட்சியை பத்தி ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே டவுட்ல இருக்கிறப்போ இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு அம்மா இது வந்து முத்தழகோட குழந்தைன்னு எனக்கும் தெரியும், என்ன தெரியாத மாதிரி சொல்லாத, அதை விட முக்கியமா இன்னொரு விஷயம், இப்போ முத்தழகுக்கு பழைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வந்துட்டு இருக்கு, இப்ப சம்மந்தம் இல்லாம நீ இந்த குழந்தையை கொண்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்தின அப்படின்னா அவங்களோட குழந்தை தான் மீனாட்சி அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை, நான் அப்புறம் இந்த வீட்டிலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப பதட்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க.
இதை கேட்ட உடனே தான் இந்த பக்கம் பூமிக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. சொல்லப்போனா மீனாட்சி தான் வந்து இவங்களோட உண்மையான குழந்தை அப்படிங்கறத அவருமே புரிஞ்சுக்கிறாரு. ஆனா இதை விட முக்கியமா எப்படி இந்த குழந்தையை என்கிட்ட இருந்து பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் இந்த பக்கம் அந்த டாக்டரை பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டாக்டர் ஏற்கனவே சாகிறதுக்கு முன்னாடி என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழக கை நீட்டி அவங்க கிட்ட ஏதோ சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதை பத்தி இந்த பக்கம் பூமி யோசிக்கும் போது தான் தெரிய வருது. அப்ப கண்டிப்பா டாக்டர் சொல்ல வந்தது இதுதான், அப்போ வந்து மீனாட்சி தான் என்னோட குழந்தை அப்படிங்கறத அவங்க சொல்ல வந்திருக்காங்க. ஆனா அந்த கேப்ல தான் இந்த மாதிரி தயாவோட ஆட்கள் டாக்டர் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப மனசளவுல வருத்தப்படுறாங்க. ஆனா இந்த விஷயத்த நம்ம இப்ப வெளியில கொண்டு வந்தோம் அப்படின்னா முத்தல உயிருக்கும் ஆபத்து வந்துடும், அதனால எதா இருந்தாலும் நம்ம அமைதியா டீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எப்பவும் போல கேஷுவலா இங்க அஞ்சலியோட ரூம் டோரை தட்டுறாங்க. அப்ப அஞ்சலி ரெஜினா அவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நிறுத்திட்டு இந்த பக்கம் வெளியில வந்து என்னாச்சு பூமி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு ஒண்ணு வேணாம், அம்மா வந்து மீனாட்சி கேட்கறாங்க, முதல்ல மீனாட்சி கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி அவங்க ரூம்ல இருந்து வாங்கிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலிக்குமே பயங்கரமான நிம்மதி, பரவாயில்ல நம்ம பேசின விஷயம் எதையுமே இந்த பக்கம் பூமி கேட்கல, அவன் ஏதோ யதார்த்தமா வந்து அந்த குழந்தைய மட்டும் வாங்கிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட மனசுல பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூமியுமே தன்னோட குழந்தைய இது வரைக்கும் இந்த அளவுக்கு பாசத்துல தூக்குனதே கிடையாது. அவர் எப்பவுமே மீனாட்சியை தூக்கும் போது அது வந்து அஞ்சலியோட குழந்தை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெறுப்புல தான் இருப்பாரு. ஆனா இப்பதான் அந்த உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறம் என் குழந்தை தான் மீனாட்சி அப்படின்னு சொல்லி அங்க குழந்தைய தூக்கிட்டு வரும்போது அவர் கண்ணு லைட்டா கலங்கிருது. அதே நேரத்துல அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் முத்தழகு கிட்ட வந்து இங்க பாருங்க முத்தழகு, இந்த குழந்தைய கொஞ்ச நேரம் பாத்துக்குங்க, சொல்லப்போனா இந்த குழந்தைக்கு பசிக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில கொஞ்சம் வெறுப்போட கொடுக்குற மாதிரி அவங்க கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப கேஷுவலா கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே அந்த குழந்தைய கையில வாங்கின உடனே எதுக்காக பூமி இப்படி நம்மளை பார்த்து வெறுப்பா கிளம்புறாரு, ஒருவேளை நம்ம அவங்க கிட்ட சண்டை போட்டதை நினைச்சு கஷ்டப்படுறாரோ அப்படின்னு அவங்களோட மனசுக்குள்ளே நினைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மீனாட்சிக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல மீனாட்சிக்கு இந்த மாதிரி வந்து விளையாண்டுக்கிட்டே சாப்பாடு ஊட்டும் போது அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே மீனாட்சியும் சரவணனும் இந்த மாதிரி வந்து ஒன்னா படுத்துட்டு இருக்கும்போது இங்க முத்தழகு பூமியும் ரெண்டு பக்கம் இருந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டது, சண்டை போட்டுக்கிட்டது, இந்த பக்கம் மீனாட்சிக்கும் சரவணனுக்கும் சாப்பாடு கொடுத்தது, பால் கொடுத்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஞாபகம் வருது. இதை பார்க்கும்போது இந்த பக்கம் வந்து லைட்டா முத்தழகோட கண்ணே கலங்க ஆரம்பிக்குது. எனக்கு என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எனக்கு எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர குழப்பத்தோடய அந்த மீனாட்சியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே நேரத்துல இங்க யதார்த்தமா வெளியில வந்த அஞ்சலியுமே வந்து தன்னோட பொண்ணு இந்த பக்கம் முத்தழகிட்ட இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமா கோவப்படுறாங்க. கோவப்பட்டது மட்டும் இல்லாம மீனாட்சி அங்கிருந்து அவங்க கிட்ட இருந்து புடுங்கிறதுக்காக அவங்க கையில இருக்கிற மீனாட்சியை வேகமா போய் இந்த பக்கம் இழுக்கிறாங்க. அப்போ தன்னையா அறியாம இந்த பக்கம் முத்தழகு என் குழந்தை தான் மீனாட்சி, எவ்வளவு தைரியம் இருந்தா என் குழந்தை என்கிட்ட இருந்து நீ இழுக்க பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் அஞ்சலியோட கண்ணத்துல பலார்னு ஒரு அறை ஒன்று வைக்கிறாங்க. சொல்லப்போனா அஞ்சலியும் ஒரு நிமிஷம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இதை பார்த்துட்டு இருக்க பேச்சு சொர்ணம் பூமியுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அப்போ பூமியோட மனசுக்குமே தெரிய வருது, அப்போ முத்தழகுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் முத்தழகு ஏதாவது பண்றதுக்காக ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாரு. ஆனா இந்த பக்கம் முத்தழகு இதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். சொல்லப்போனா இங்க முத்தழகு பூமிக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அஞ்சலி இனிமேல் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதுக்கு எதிராக இன்னொரு பக்கம் சொர்ணமும் இருக்காங்க.
இங்க முத்தழகுக்கு மட்டும் எல்லா உண்மையும் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா சொர்ணமே முன் வந்து எல்லா உண்மையும் வெளியில சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் ஒரு பெரிய ஆப் ரெடியா இருக்கு. அதை விட முக்கியமா இங்க முத்தழகுக்கு எல்லாமே உண்மையுமே ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.